ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 12வது பாடல். இந்த பாடல் நெஞ்சம் தியானத்தில் நிலைபெற சொல்ல வேண்டிய பாடல். நம்ம எப்பயுமே அபிராமி அன்னையை மனசில் நினச்சிக்கிட்டே தியானம் பண்ணுறதுக்காக சொல்ல வேண்டிய பாடல் இது. இப்போ பாடலை பார்க்கலாங்களா? கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பத்தி பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில் பகலிரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவியேழையும் பூத்தவளே. இப்பாடலுடைய பொருள், என் அம்மையே, அபிராமி தாயே, ஏழு உலகையும் பெற்றவளே, நான் எப்பொழுதும் ஊனுருக நினைவது உன் புகழே. நான் கற்பதோ உன் நாமம், என் மனம் கசிந்து பக்தி செய்வதோ உன் திருவடி தாமரை. நான் இரவென்றும் பகலென்றும் பாராமல் சென்று சேர்ந்திருப்பது உன் அடியார் கூட்டம். இவைகளுக்கெல்லாம் தாயே நான் செய்த புண்ணியம்தான் என்ன என்பது இப்பாடலோட பொருள். எப்பயும் அபிராமி அன்னையை நினச்சி தியானத்தில் இருக்க மனசோட வேற எந்த ஒரு சிந்தனையிலும் செலுத்தாமல் அன்னையிடம் செலுத்துங்க. அன்னை உங்களுக்கு நிச்சயமா அருள் புரிவாங்க. நம்பிக்கையோடு அபிராமி அன்னையை வேண்டி வாங்க. உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் எல்லா நலன்களையும் வாரி வழங்குவாங்க அன்னை. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.